எது வேண்டுமென்று ஓடி ஓடி தேடினோமோ அது வேண்டவே வேண்டாம் என்று ஒதுங்கி வருவதோடு புரிந்து போகிறது வாழ்க்கையின் நிதர்சனம். விருப்பம் இருந்தால் ஆயிரம் வழிகள், விருப்பம் இல்லாவிட்டால் ஆயிரம் காரணங்கள். இவைதான் மனிதன் எண்ணம். உனக்கு என்ன வேண்டுமோ அதை மட்டும் கேள், வேண்டாம் என்பதை பற்றி சிந்திக்காதே. நீ கேட்டது உன்னை தேடி வரும். நல்லவனாயிருக்கலாம், ஆனால் நல்லது கெட்டது தெரியாமல் இருக்கக்கூடாது. நல்ல விஷயங்களை செய்ய நல்ல நேரம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. மகிழ்ச்சி என்பது நாம் சேர்த்து வைக்கும் பொருட்களில் இல்லை, நல்ல மனிதர்களை சேமிப்பதில் உள்ளது. ஒரு குவளை தேநீர் தான் பிரிக்கிறது, ஒரு குவளை தேநீர் தான் இணைக்கிறது. ஒரு மனிதனின் உண்மையான செல்வம் இந்த உலகில் அவன் செய்யும் நன்மைகள். மன திருப்தி நமக்கு இயற்கையாக கிடைத்த செல்வம். தன்னிடம் இருப்பதை கொண்டு திருப்தியுடன் வாழ்பவரே மகிழ்ச்சியுடன் வாழ்வார். பேச வார்த்தைகளற்று இருப்பது அமைதி, வார்த்தைகள் இருந்தும் பேசாமல் இருப்பது மௌனம். செய்த தவறை குத்திக்காட்டும் குரலை விட தவறு செய்யும் போது சுட்டிக்காட்டும் விரலுக்கு மதிப்பளிப்போம்.